ஹலோ, இன்னைக்கு தான் அந்த பிக்னிக் டே. நாங்கள் எல்லாரும் கொண்டு வந்த பாட்லக் வந்து எல்லாரும் வச்சு நல்லா சாப்பிட்டாச்சு. நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. பிரியாணி இருந்துச்சு, வெஜிடேரியன்ஸ்க்கும் தனி டிஷ்ஷஸே இருந்துச்சு. ஸோ எல்லாரும் சேர்ந்து ஒரே ஃபேமிலியாக எல்லாம் சாப்பிட்டு ரெடி ஆயாச்சு. இனிமே கேம்ஸ் டைம் தான். ஸோ நிறைய நிறைய பேர் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீட் பண்ணுறோம். சில பேர் எல்லா ஃபங்க்ஷன்ஸ்க்கும் வர முடியாது. ஸோ எல்லாரும் ஒருத்தவங்கள ஒருத்தவங்கள பார்த்து சந்தோஷப்பட்டு அண்ட் அது வரைக்கும் பேசாத கதையெல்லாம் அப்போதான், ஏன்னா எல்லாருமே லைஃப் ஸ்டைலில் பிஸியாக இருக்கிறோம் இல்லையா? ஸோ அதனால வந்து இப்போ தான் அவங்களுக்கு வந்து எல்லாம் பேசுகிற டைம். ஸோ எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக பார்த்ததுல ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. ஸோ எல்லாம் ஓரளவுக்கு முடிச்சுட்டு இப்போ டெசர்ட் சைடு வந்து எல்லாம் டெசர்ட்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். கொஞ்சம் வெயில் இன்னைக்கு ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. பட் ஓரளவுக்கு ஷேட்ஸ்லாம் இருந்ததுனால கொஞ்சம் மேனேஜபிளாக இருந்துச்சு. நிறைய பேர் கை குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அந்த பிள்ளைங்கள்லாம் மற்ற அவங்கள ஏஜ் பிள்ளைங்களோட சேர்ந்து விளையாடுறப்போ பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ இனிமே தான் அந்த கேம் செக்ஷன்ஸு எல்லா பிள்ளைங்களுக்கும் சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் கேம்ஸ் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தோம். ஸோ எல்லாமே சிம்பிளாக வின் பண்ணுற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அண்ட் அதே நேரத்தில் என்ஜாய் பண்ணுற மாதிரி, ரொம்ப போர் அடிக்காதது மாதிரி நிறையா வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அண்ட் நிறைய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ஸ்லாம் நிறைய பேர் வெக்கப்பட்டுட்டு பார்ட்டிசிபேட் பண்ணாமல் இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்காக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ஸ் கேம்ஸ்லாம் நிறையா கண்டக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சின்ன பிள்ளைங்களுக்கு என்ன பிளான் பண்ணியிருந்தோம்னா வந்து சின்ன பிள்ளைங்களுக்கும் இல்லை, எல்லாருக்குமே எல்லாமே பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரி தான். ஃபஸ்ட்டு வந்து பாசிங் the balloon. பலூனில் வந்து ஒரு அந்த ஸ்ட்ராஸ் இருக்குல்ல, ஸ்ட்ராஸை ஹோல்ட் பண்ணிட்டு அந்த பலூனை வந்து பாஸ் பண்ணணும். அது கொஞ்சம் ஆக்சுவலாக ஈஸியாக இருந்துச்சு. அண்ட் அப்புறம் வந்து ரப்பர் பேண்ட், ஒரு ரப்பர் பேண்டு வந்து அந்த ஸ்ட்ராவை வந்து வாயில் வச்சுட்டு இந்த ரப்பர் பேண்ட் வந்து பாஸ் பண்ணணும். ரெண்டு குரூப்பாக பிரிச்சுட்டு அந்த ரெண்டு குரூப்பும் ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட்டு இருக்கிறவங்களுக்கு வரைக்கும் பாஸ் பண்ணணும். எந்த குரூப் வந்து சீக்கிரம் பாஸ் பண்ணி முடிக்கிறாங்களோ ஸோ அவங்க தான் வின்னர். அண்ட் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு பார்த்தோன்னா குட்டி குட்டி ஸ்டிக்கர்ஸ்லாம் வச்சு, ஸ்மைலி ஸ்டிக்கர்ஸ்லாம் வச்சு அந்த ஸ்டிக்கர்ஸை யார் ஹஸ்பண்ட் ஃபேஸில் வந்து ஃபாஸ்ட்டாக ஒட்டுறாங்களோ அவங்க தான் வின்னர். ஆக்சுவலாக இது வந்து பொட்டு வச்சு நாங்கள் வந்து விளையாடுவோம். இந்தியாவில் இருக்கிறப்போ இதே கேமை பிந்தி வச்சு விளையாடுவோம். இங்கே பிந்தி வந்து அவ்வளோவா கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் பயங்கர எக்ஸ்பென்சிவாக இருக்கும். அதுக்கு பதிலாக இந்த ஸ்டிக்கர்ஸ் கொஞ்சம் அஃபோர்டபுளாக இருக்கும். ஸோ அதனால் குட்டி ஸ்மைலி ஸ்டிக்கர்ஸ் கிடைக்கும். ஸோ அந்த ஸ்டிக்கர்ஸ் வச்சு அவங்க ஃபேஸில் ஒட்டுற மாதிரி. அண்ட் நிறைய தலையில் வந்து குட்டி குட்டி போனி டெயில்ஸ் வந்து ஹஸ்பண்ட்ஸ்க்கு வந்து ஒய்ஃப்ஸ் போடணும். ஸோ அதில் வந்து யார் நம்பர் ஆஃப் போனி டெயில்ஸ் வந்து ஜாஸ்தியாக போட்டிருக்காங்களோ அந்த பேர் தான் வின்னர். அந்த மாதிரி ஸோ ஃபன்னி கேம்ஸ்லாம் நிறைய விளையாண்டோம். அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம்.
அத்தா, இவர்தான் மிஸ் சிதம்பரம் ராஜி.
அண்ட் ஹஸ்பண்ட்ஸ்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டு இருந்தோம்.
ஸோ நிறைய பேர் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறாங்க, நிறைய பேர் நியூவாக வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்களெல்லாம் வந்து ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டு இருந்தோம். அண்ட் அந்த சைடு பார்த்தா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரீல்ஸ்க்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. லேடிஸ் எல்லாம் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து டான்ஸ் ஆடி ஒரு ரீல்ஸ் மேக் பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு ரீல்ஸ்க்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
நிக்கிறவங்க பண்ணலாம். சரியா? இங்க பாருங்க, 4 ஸ்டெப்ஸ் தான். 1 2 3 4
பாப்பா பாப்பா.
3.
ஸோ இன்னும் கொஞ்சம் பேர் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரீ கேம்ஸ் விளையாண்டுட்டு இருந்தாங்க. பால்ஸ்லாம் பிள்ளைங்க எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அது அப்புறம் ஷட்டில் காக்கு அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க ஆல்ரெடி. நம்ம ஒரு நல்ல அழகான ஒரு ஷேடான ஒரு இடத்த பார்த்து இடம் பிடிச்சாச்சு. ஸோ இங்கேருந்து நம்மளை யாராலையும் நகர்த்த முடியாது. ஆக்சுவலாக இங்கே இருக்க பார்க்ஸில் வந்துட்டு இந்த மாதிரி இவ்வளோ கேதர், இவ்வளோ பேர் நம்பர் ஆஃப் பீப்புள் வந்து நிறைய பேர் கேதர் ஆகும்போது நம்ம முன்னாடியே பெர்மிஷன் வாங்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த ஹட்டை எடுத்துட்டோம்னா இந்த ஹட்டில் தான் அவ்வளோ பேரையும் நம்ம அகாமடேட் பண்ண முடியும் அப்படின்றப்போ நாம வந்து அதுக்கு முன்னாடியே பெர்மிஷன் வாங்கணும். ஸோ அந்த மாதிரி பெர்மிஷன் வாங்குறப்போ ஒரு சின்ன அமௌண்ட் வந்து நம்மளை பே பண்ண சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு $40 அந்த மாதிரி. காலையில் இத்தனை மணிலேருந்து ஒரு ஈவினிங் ஒரு 5 மணி வரைக்கும் நாங்கள் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்றக்கப்போ இன்னொருத்தவங்க வந்துட்டு இது எங்கள் இடம், நீங்கள் தள்ளிக்கோங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் நம்மளை வந்து கேட்கவும் மாட்டாங்க. நம்ம ஆல்ரெடி பெர்மிஷன் வாங்கிட்டு இந்த மாதிரி பெரிய பெரிய பார்ட்டிஸ்லாம் வைக்கிறப்போ. ஸோ இங்கே நடக்கிற எல்லா ப்ரோக்ராம்ஸும் இந்த மாதிரி நம்பர் ஆஃப் பீப்புள் வந்து ஜாஸ்தியாக இருக்கிறப்போ அதுக்கு நிறைய ஸ்பேஸ் தேவைப்படுறப்போ இந்த மாதிரி ப்ரையர் பர்மிஷன்ஸ் வந்து வாங்கிட்டு தான் வைக்கிறது நல்லது. அப்படி தான் செய்வாங்க இங்கே. இதுதான் ஃபர்ஸ்ட் கேமு. இது வந்து என்னதுன்னா வாயில வந்து ஸ்ட்ராஸை வச்சுக்கிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் இருக்கும். அந்த ரப்பர் பேண்டை வந்து எல்லா குரூப் மேட்ஸ்க்கெல்லாம் பாஸ் பண்ணணும். இதுல ஒரு 4 குரூப்ஸா பிரிச்சுட்டோம். ஆல் ஏஜ் பீப்புள் இருந்தாங்க. சில்ட்ரன்ல இருந்து பெரியவங்கள இருந்து ஜென்ஸ்ல இருந்து எல்லாருமே வில்லிங்கா பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஸோ இது இப்போ ஆக்சுவலா வந்து ப்ராக்டிஸ் செஷன் நடந்துகிட்டு இருக்குது. எப்படி வந்து அந்த ரப்பர் பேண்டை கையில தொடாம அந்த ஸ்ட்ராஸ் வழியாவே அந்த குரூப் மேட்ஸ்க்கு பாஸ் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது வந்து ரியல் கேம் கிடையாது, இதுக்கு அப்புறம் தான் ரியல் கேம் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அந்த ப்ராக்டிஸ் செஷன்ஸே நல்லா என்ஜாய் பண்ணாங்க எல்லாருமே.
திருப்பி எடுக்கிறோம், சாரி. ஒட்டிங்கன்னா அவுட்டு.
Fast fast ஃபாஸ்டா போணும். You can take your time. Fast fast. ஈஸியா இருக்கு போல இந்த கேம். இந்த மாதிரி சில பல டெக்னிக்கல் இஷ்யூனா அவுட் தான்.
நெக்ஸ்ட் வந்து இந்த கேமு பேப்பர்ஸ் எல்லாம் கீழே கிழிச்சு போட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து கண்ணு கட்டிடுவோம். அந்த கண்ணு கட்டினதுக்கு அப்புறம் கூட அந்த பேப்பர்ல கால் வைக்காம நடந்து போகணும். அதுக்கு வந்து ஒரு பார்ட்னர் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த பார்ட்னர் வந்து ரைட்ல போ, லெஃப்ட்ல போ அப்படி சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒரு குரூப், சின்ன குரூப் கேம், பேரோட விளையாடுற ஒரு game.
ஆஹா, one instruction please, one instruction at a time.
இதுவும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு.
Tell me. கொஞ்சம் straight up, a little bit. Okay, then just and then take a really big step to your left.
No, don't touch her.
Like without.
Don't touch her.
Step
Out.
இப்படியா?
இப்படி யாரும் கை பிடிச்சி கூட்டு போயிடா.
இப்படியா?
போ போ, வரலாம், வா, இவ்வளவு இடம் இருக்கு. கால் நல்லா அகட்டி வச்சு வா.
கொஞ்சம் லெஃப்ட், கொஞ்சம் கொஞ்சம் லெஃப்ட் திரும்ப. இப்ப ஸ்ட்ரைட்டா வா, ஸ்ட்ரைட்டா வா.
ஏய், ஐயோ, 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 பாம்புல மெச்சிருப்ப. அங்க ஸ்னேக் இருக்கு கீழே, கீழே ஸ்னேக் இருக்கு பாரு.
இப்ப கொஞ்சம் ரைட்ல திரும்ப. போதும், இப்ப ஸ்ட்ரைட்டா வா. அவ்வளவு வேண்டாம். ஸ்ட்ரைட்டா வா.
ஏன் இன்ச் டேப் வச்சாலே?
ஸ்ட்ரைட்டா. லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட். இப்ப ஸ்ட்ரைட்டா வா.
நீ சொல்ற கைடு எனக்கே புரியல.
அல்ல, அடிக்கிறவங்க பார்த்து எடுத்து வைக்கிறாங்க.
ஏங்க, இவ்வளவு இடம் இருக்கு, இங்க எவ்வளவு தூரம் வந்தாலும் பரவாயில்ல.
எப்படி ஸ்ட்ரைட் இப்படிதான்.
ஏ, கண்ணை கண்ணால எப்படி தெரியும்? தடைகள் நடுவுல வரதான் செய்யும். அது தாண்டறவங்க ஜம்ப் பண்ண, அப்படியே ஜம்ப் பண்ணு.
இப்ப ஸ்ட்ரைட்டா போ.
ஸ்ட்ரைட்டா போ, ஸ்ட்ரைட்டா போ. வாப்பா. ஏ, கியூ நிக்கிறாங்க ஆளுங்க.
இல்ல இல்ல, ஸ்டாப் ஸ்டாப். இப்ப லெஃப்ட் லெஃப்ட்.
Right right.
போ. இல்ல இல்ல, போதும். இப்ப போ.
எப்ப போகுது? எங்க போறது?
இப்ப நிறுத்து. இப்ப கொஞ்சம் லெஃப்ட்.
எப்ப உனக்கே தெரியுதாமா நீ என்ன சொல்றேன்னு?
Right right right.
என்னடி சொல்றேன்றா. Thank you.
கொட்டுன வேற நீங்க.
1 minute 30 seconds. 1 minute 30 seconds more.
Guys, let's go.
Okay, இப்ப யாரு வின்னர்னு கண்டுபிடிங்க. யாராவது கவுண்ட் பண்ணுங்க.
Venkat uncle.
82. சரி சரி, சண்டை போடக்கூடாது.
21, 86, 4 1 8 3 3 2 1 3 3 2 1 1 8 0 D 82, 1 2 23 21 8 19 86 23 25.
கொஞ்சம் எடுத்தேன். Thank you. இப்போதைக்கு ஹையஸ்ட் ஸ்கோர் என்ன? 80, 80, 82. 81, 81.
பேர் என்ன?
Okay, 82.
பேர் 82 வச்சுக்கோங்க.
Mr. Saravanakumar winner, 82. Yeah. Saravanakumar winner.
And the winner is Mr. Saravanakumar. Saravanakumar.
குமாரே.
Kumar.
Here's the winner.
Okay. Kumar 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 Kumar.
Saravanakumar, நான் சரவணன் பையன்.
Okay, next game. Next game வந்து இதுல வந்து குடுமி போட போறோம் ஹஸ்பண்ட் தலையில. சோ முடி இருக்கிறவங்க நல்லா நிறைய குடுமி போடலாம். முடி இல்லாதவங்க கொஞ்சம் கம்பெனி ஓனர் கிட்ட கேளுங்க.
போன வாங்கிக்கோங்க.
Thank you.
போடு போடு சபா சபா. அப்படிதான் அப்படிதான் அப்படிதான்.
<laughs>
நீங்க இவ்ளோ எடுத்து போட்டீங்கன்னா எப்படி முடி பத்தும்? சாந்தா, இவ்ளோ எடுத்து போட்டீங்கன்னா எப்படி முடி பத்தும்? உங்க கையில லப்பரை ரெண்டா மடிச்சு போடுங்க.
Okay, half time. One more minute. 55 more seconds.
ஏங்க, நீங்க உங்க கையில லப்பரை மடிச்சுக்குங்க ரெண்டா. போதும் போதும், விட்டுருங்க விட்டுருங்க சாந்தா, போதும் விட்டுருங்க. வேற ட்ரை பண்ணுங்க.
வந்து கவுண்ட் பண்றியா? 10, 9, 8, 7.
நல்லா சத்தமா.
Okay, 30 seconds.
Rubber band பத்தலையே.
Rubber band இன்னும் கொஞ்சம் வேணுமா இருக்கும்.
ரப்பர் பேண்ட் பத்தலங்க.
Rubber band, rubber band கொடு.
இல்லையாமா?
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
Okay, 10, 9, 8,
7, 6,
5,
5, 4, 3, 2, 1.
Stop! Hands off.
யார் winner? Everybody chase cheese. Woo! Thumbs up, thumbs up, thumbs up. Woo! Woo!
எல்லா கேம்ஸும் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. சில்ட்ரன் எல்லாருமே செம்ம ஹாப்பியாக இருந்தாங்க. அண்ட் பேரண்ட்ஸ் ஆல்சோ இருக்கிற ஸ்ட்ரெஸ் எல்லாம் மறந்து, அடுத்த நாள் வேலைக்கு போகணும். ஆக்சுவலாக சண்டே தான் இன்னைக்கு. ஸோ அதெல்லாம் மறந்து எல்லாரும் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணோம். கடைசியாக நல்ல ஒரு சுட சுட காஃபி, எல்லாத்துக்கும் லைவ் காஃபி. ஈவன் லஞ்சு கூட நம்மளுக்கு லைவாக கவுண்டரில் வந்து தோசை ஊற்றி கொடுத்தாங்க. அதுவும் நல்லா இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி இந்த ஒரு மாதிரி வெயிலும் இல்லாமல் ரொம்ப குளிரும் இல்லாமல் இருக்கிற இந்த வெதருக்கு எல்லாரும் சேர்ந்து இந்த மாதிரி காஃபி குடிச்சிட்டு சுட சுட குடிச்சு என்ஜாய் பண்ணது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஒரு மறக்க முடியாத இன்சிடெண்ட்டாக இதை அமைஞ்சது ஆக்சுவலாக.
1 minute 30 seconds.
நிறைய பேர் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப thanks. என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணாத மாதிரி நல்ல நல்ல வீடியோஸாக உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல ஒரு கண்டென்ட்டோட உங்களை நான் சந்திக்கிறேன். Until then, it's bye, see you.
You can't take your time.